40 வருட காலமாக இலங்கையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதற்கான தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கிய இந்த அரசாங்கம் இன்று புதிய ஒரு சட்டத்தை, முக்கியமாக பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாக்கும் சட்டம், வசனங்களை மாற்றி அதே சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. ஏனென்றால் ஒரு பரந்த ஒரு வரைவிலக்கணத்தை அரசாங்கத்துக்கு எதிராக, அரசாங்கம் கொண்டு வரும் சட்ட மூலங்களுக்கு எதிராக குரல் எழுப்புவது, அது தொடர்பாக கதைப்பது, அது தொடர்பாக துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பது, அந்த செயற்பாடுகள் ஏதாவது சொத்துக்கு பாதகம் ஏற்பட்டால் அந்த செயல்பாடும் பயங்கரவாத செயல் என்ற ஒரு வரைவிலக்கணத்துக்குள்ள மிகவும் பயங்கரமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவங்க எதிர்காலத்தில் எமது மக்களுக்கு தனக்கு ஜனநாயக உரிமைகளை இவற்றுக்கு எதிராக குரல் எழுப்பும் பொழுது இதுவும் அரசுக்கு எதிரான ஒரு குரல், பொது சொத்துக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்ற அடிப்படையில் மக்களை கைது செய்வதற்கான ஒரு வரையறை இல்லாமல் ஜனாதிபதிக்கோ பாதுகாப்பு அமைச்சருக்கோ இது ஒரு பயங்கரவாத செயல் என்று தான் நினைக்கும் பட்சத்தில் எவரையும் கைது செய்து தடுத்து வைத்து 20 வருட காலத்திற்கு அவர்களை ஒத்தி வைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கி அல்லது ஒத்தி வைக்க சிறை தண்டனை வழங்குவோம் அல்லது புனருத்தாபன வேலைகளுக்கு செல்லுங்கள் என்று அழுத்தம் கொடுக்கக்கூடிய இந்த சட்டம். ஆகவே இது நாங்கள் பொதுமக்கள் ரீதியில் இந்த சட்டங்களை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம்.